கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபதாம் வசனம். யோராம் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான். அவனை தாவீதின் நகரத்தில் அடக்கம் பண்ணினார்கள். ஆனாலும் ராஜாக்களின் கல்லறைகளில் அவனை வைக்கவில்லை. உதாரணத்திற்கு பார்க்கும்போது, ஒரு நண்பர் சமீபத்தில் தன்னுடைய மூத்த சகோதரன் மரித்து போனதாக கூறினார். நான் அவரிடம், ஐயோ எனக்கு தெரியாதே என்று கூறினேன். அப்பொழுது அவர் சொன்னார், நாங்கள் யாரிடமும் இதை அறிவிக்கவில்லை. அவர் உயிர் வாழ்ந்த காலத்தில் யாரையும் மதிக்கவில்லை, கவனிக்கவில்லை. இப்போது அவர் மரித்த போதும் யாரும் அவரை கண்டுகொள்ளவில்லை என்றார். என்ன ஒரு பரிதாபமான ஒரு சாவு! வேதத்தில் ராஜாவாகிய யோராம் அப்படித்தான் வாழ்ந்தான். அவன் ஆட்சிக்கு வந்தவுடன் தன் சகோதரர் யாவரையும் கொன்று போட்டான். யோராம் தன் தகப்பனுடைய ராஜ்ய பாரத்திற்கு வந்து தன்னை பலப்படுத்திக் கொண்ட பின்பு அவன் தன்னுடைய சகோதரர் எல்லாரையும் இஸ்ரவேலின் பிரபுக்களில் சிலரையும் பட்டயத்தால் கொன்று போட்டான். ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, அவன் யூதாவுடைய மலைகளின் மேல் மேடைகளை உண்டாக்கி எருசலேமின் குடிகளை சோரம் போக பண்ணி யூதாவையும் அதற்கு ஏவி விட்டான். உண்மையான தேவனை விட்டு வழி விலகச் செய்து பாகால்களை வணங்கும்படி செய்தான். அவன் அரசாண்ட வருஷங்கள் மிகவும் மோசமானதாக, துன்பம் நிறைந்ததாக இருந்ததுடன் அவனுக்கு உண்டான நோயினால் அவன் குடல்கள் சரிந்து கொடிய வியாதியினால் செத்து போனான். என்ன ஒரு பரிதாபமான நிலைமை! அதைவிட பரிதாபம், அவன் ராஜாவாகிற போது முப்பத்தி ரெண்டு வயதாயிருந்து எட்டு வருஷம் எருசலேமில் அரசாண்டு விரும்புவார் இல்லாமல் இறந்து போனான் என்று வேதம் கூறுகிறது. அவன் விரும்புவார் இல்லாமல் தனிமையாக மிகுந்த வேதனையோடு மரித்தான். ஏன் இந்த நிலைமை? அவன் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான் என்று வேதம் கூறுகிறது. அவன் தன்னையே முக்கியப்படுத்தி தேவனுடைய கற்பனைகளை மீறி நடந்து தான் தான் ராஜா என்று தேவனையும் மனிதரையும் மதியாதபடி வாழ்ந்தபடியால் இந்த சோக முடிவு அவனுக்கு ஏற்பட்டது. நாம் நம் வாழ்வில் கர்த்தருக்கு முதலிடம் வைத்திருக்கிறோமா? சிலர் கையில் பணம் வந்தவுடன் அவருடைய நடையே மாறிவிடும், பேச்சு மாறிவிடும், மற்றவர்களை மதிக்க மாட்டார்கள். தாங்கள் இந்த உலகத்திலேயே ஆளுவதாக மனதில் ஒரு பெருமை வந்துவிடும். நாம் மரிக்கும் போது நம்மை குறித்து நன்மையான காரியங்களை கூறும்படி நாம் வாழ்க்கை வாழ்கிறோமா? இல்லாவிட்டால் அப்பாடா போனான், உலகத்திற்கே பாரமா இருந்தான், போனது நல்லது என்று கூறும்படி வாழ்கிறோமா? நாம் வாழும்போது கர்த்தருக்கு பிரியமாக, மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக நம்முடைய வாழ்க்கை வாழும்போது, நாம் மரிக்கும்போது மற்றவர்களால் ஐயோ இவர்கள் போய்விட்டார்களே என்று கண்ணீர் விடும் நிலைமை ஏற்படும். ஒருவர் மரிக்கும்போது தான் அவருடைய உண்மையான வாழ்வு மற்றவர்களுக்கு தெரியும். என் கூட வேலை செய்யும் ஒருவர் இப்படியாக சொன்னார், இவர் மரித்தாரே, இவரை குறித்த எனக்கு நினைவு வரும்போதெல்லாம் நான் இப்படிப்பட்ட நண்பரை கொடுத்தாரே என்று கடவுளை துதிக்கிறேன். ஆனால் மற்ற மனிதரை பார்க்கும்போது ஏன் இந்த மனிதர் இன்னும் உலகத்தில் இருக்கிறார் என்று நினைக்கிறேன் என்று கூறினார். நாம் வாழ்வது ஒரு முறைதான். அந்த வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமுள்ளதாக வாழ்வதற்கு முயற்சி எடுப்போம். மற்றவர்கள் கர்த்தரை துதிக்கும் அளவு நம்முடைய வாழ்க்கை இருக்கட்டும். தேவனே அவரை எடுத்துக்கொள்ளும் என்று முறையிடாதபடி நம் வாழ்க்கை அமையட்டும். நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, நீர் பிரியப்படும் வாழ்க்கை வாழவும் மற்றவர்கள் விரும்பும் வாழ்க்கை வாழவும் கிருபை செய்யும். இந்த உலகத்தில் நாங்கள் கொண்டு வந்தது ஒன்றுமில்லை, கொண்டு போவதும் ஒன்றுமில்லை. ஆனால் எங்களை குறித்த நல்ல நினைவுகள் மற்றவர்களுக்கு நாங்கள் விட்டு செல்லத்தக்கதாக எங்கள் வாழ்க்கை அமைய கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.